நான் ஒரு பூசாரியின் மகள். இதுவரை எந்த ஆணும் என்னை பார்த்ததில்லை. ஆனால் என் திருமண இரவில் என் கணவர் என்னை ஒழுக்கமற்றவள் என்று குற்றம் சாட்டினார். இதை நிரூபிக்க அவர் எனக்கு ஒரு சோனோகிராஃபி பரிசோதனையும் செய்தார். அதில் நான் 4 மாத கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. அவர் உடனடியாக என்னை விவாகரத்து செய்து என் பெற்றோர் வீட்டில் விட்டுவிட்டார். அழுது கொண்டே என் அப்பா வீட்டிற்கு திரும்பினேன். இரவு 2 மணிக்கு என் படுக்கையில் ஏதோ ஈரமாக இருப்பதை உணர்ந்தேன். நான் போர்வையை நீக்கி பார்த்தபோது என் கண்கள் ஆச்சரியத்தால் நிரம்பின. என் பெயர் உமா. பல ஆண்டுகளாக நான் உணர்ந்த ஒரு விஷயம் என்னவென்றால், என் அத்தைக்கு என் அப்பாவை பிடிக்கவில்லை. எனக்கு ஏன் என்று புரியவில்லை. ஏனென்றால் நான் என் அப்பாவில் ஒருபோதும் கெட்டது பார்த்ததில்லை. மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், மாமா இறந்த பிறகும் அவர் அத்தையை தன் வீட்டில் வைத்துக் கொண்டு அவருடைய ஒவ்வொரு தேவைகளையும் கவனித்துக் கொண்டார். நீண்ட காலத்திற்கு பிறகு என் அப்பா என் அம்மா மூலம் தன் சகோதரி மீண்டும் திருமணம் செய்ய விரும்புகிறாரா என்று கேட்க ஒரு செய்தியை அனுப்பினார். இதற்கு என் அத்தை தெளிவாக மறுத்துவிட்டார். கொஞ்ச நாட்கள் கழித்து என் அம்மாவின் உடல்நிலை மோசமடைய தொடங்கியது. பின்னர் திடீரென்று ஒரு நாள் அவள் இறந்து விட்டாள். அப்போது எனக்கு 4 வயதுதான். நான் நாள் முழுவதும் என் அம்மாவை நினைத்து அழுது கொண்டிருப்பேன். பிறகு அத்தை ஒரு தாயாக மாறி என்னை கவனித்துக் கொண்டாள். அவளுக்கு சொந்த குழந்தைகள் இல்லை. அதனால் அவள் என்னை தன் மகளாக ஆக்கி கொண்டாள். நான் அத்தையின் நிழலில் தாயின் அன்பை தேட ஆரம்பித்தேன். அதனால் அத்தை அப்பாவை பற்றி ஏதாவது கெட்டது சொன்னால் எனக்கு அது கெட்டதாக தோன்றவில்லை. ஒரு மாலை நேரம் நானும் அத்தையும் சமையலறையில் இரவு உணவை தயாரித்துக் கொண்டிருந்தோம். அப்போது அப்பா சமையலறைக்கு வந்து என் தலையை அன்புடன் தொட்டு, மகளே, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது, சீக்கிரம் உணவு கொண்டு வா என்று சொல்லி சமையலறையிலிருந்து வெளியே சென்றார். அவர் அங்கிருந்து வெளியேறியவுடன் அத்தை என் பக்கம் பார்த்தாள். என் கையை அழுத்தி தீவிரமான குரலில் சொன்னாள், நீ இளமையாக இருக்கிறாய், உன் அப்பாவுடன் அதிக நெருக்கம் வேண்டாம், அப்பாவிடம் இருந்து தூரமாக இரு. இதைத்தான் அத்தை என்னிடம் சொன்னாள். ஒருவர் தன் தந்தையிடம் இருந்து தூரம் வைப்பது எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. நான் அத்தையிடம் கேட்டேன், நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை சொல்கிறீர்கள்? அவள் சொன்னாள், இந்த ஆண்கள் மிகவும் விசித்திரமானவர்கள். அவர்கள் தாயை போல தங்கள் குழந்தைகளை நேசிப்பதில்லை. நிச்சயமாக அவர்களுக்கு தங்கள் குழந்தைகளுடன் ஏதேனும் செய்ய வேண்டியதிருந்தால் மட்டுமே அவர்கள் தங்கள் அன்பை நினைவுபடுத்த தொடங்குவார்கள். நான் மௌனமாகிவிட்டேன். ஏனென்றால் எனக்கு இதற்கு பதில் இல்லை. நான் அடிக்கடி நினைப்பேன், இப்போதெல்லாம் இந்த விஷயங்களுக்கு நான் பழகி இருக்க வேண்டும். ஏனென்றால் எங்கள் வீட்டில் சூழ்நிலை விசித்திரமாக இருந்தது. அப்பா அத்தையுடன் எந்த தொடர்பும் கொள்ள மாட்டார். அத்தைக்கு ஏதாவது தெரிவிக்க வேண்டியதிருந்தால் என் மூலம் அனுப்புவார். அத்தையும் அப்பாவின் முன்னிலையில் பாத்திரங்களை தட்டி கொண்டே இருப்பாள், தன் கோபத்தை வெளிப்படுத்துவதை போல.
அத்தை இப்படி செய்த போதெல்லாம் அப்பா பதட்டமாகி உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறி விடுவார் என்பதை நான் உணர்ந்தேன். என் அத்தையின் செயல்கள் எனக்கு கெட்டதாக தோன்ற ஆரம்பித்தன. ஒரு நாள் என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால் நான் அத்தையிடம் கேட்டேன், என் அப்பாவுக்கு ஏன் இப்படி செய்கிறீர்கள்? என் அப்பா நாள் முழுவதும் வீட்டிற்கு வெளியே இருப்பார். வீட்டிற்கு வந்த உடனேயே நீங்கள் உங்கள் கோபத்தை காட்டத் தொடங்குவீர்கள். அப்போது அவள் மிகவும் விசித்திரமான முறையில் சொன்னாள், உன் அப்பா என்னை நிறைய சித்திரவதை செய்திருக்கிறார். அவர் எனக்கு வீட்டில் தங்க இடம் கொடுத்திருக்கிறார். ஆனால் என் ஆன்மாவை களங்கப்படுத்தியிருக்கிறார். நான் அவரை மன்னிக்க முடியாது. அதனால் தான் இந்த நபரிடமிருந்து முடிந்தவரை விலகி இருக்க வேண்டும் என்று நான் எப்போதும் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் சொன்னேன், அத்தை ஏன் இப்படி சொல்கிறீர்கள்? குழந்தை தன் பெற்றோரின் நிழலில் ஓய்வெடுக்கும். நீங்கள் இந்த நிழலில் இருந்து என்னை விலக்க விரும்புகிறீர்களா? அத்தை சொன்னாள், நான் உன்னை நிழலில் இருந்து அல்ல, எரியும் சூரியனில் இருந்து விலக்க விரும்புகிறேன். சில உறவுகள் சரியானவை அல்ல, மாறாக அவை எரியும் தூபம். அத்தையின் வார்த்தைகள் எனக்கு ஒருபோதும் புரிந்ததில்லை, புரியவும் போவதில்லை. அதனால்தான் நான் அவள் வார்த்தைக்கு கவனம் செலுத்துவதை நிறுத்திவிட்டேன். அவள் ஒவ்வொரு இரவும் என் அறைக்கு வந்து என்னுடன் பேசுவாள். நீ தூங்கும் வரை நான் என் அறைக்கு செல்ல மாட்டேன் என்று அவள் சொல்லுவாள். நான் அத்தையிடம், நான் வளர்ந்து விட்டேன், என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம், நான் நானாகவே தூங்கி விடுவேன் என்று சொல்லுவேன். அப்போது அத்தை, நீ இப்போது வளர்ந்து விட்டாய், அதனால் தான் உன்னை பற்றி நான் இன்னும் கவலைப்படுகிறேன். நீ தூங்கினால் நான் எழுந்து என் அறைக்கு செல்வேன் என்று சொல்லுவாள். இது தினமும் இப்படித்தான் இருக்கும். இன்றும் அத்தையுடன் பேசிக்கொண்டே நான் தூங்கிவிட்டேன். காலையிலேயே நான் எழுந்தேன், குளித்தேன், பூஜை செய்தேன். அத்தையின் அறை கதவை திறந்து உள்ளே சென்றேன். அவள் சிரித்து கொண்டே, நமது உமா மணப்பெண்ணாக ஆகப் போகிறாள் என்றாள். நான், அத்தை என்ன சொல்கிறீர்கள் என்றேன். அவள், நான் உன் திருமணத்தை பற்றி பேசுகிறேன். உன் அப்பாவுக்கு பையனை பிடித்திருக்கிறது. இன்று அவர்கள் உன் உறவை கேட்டு வருவார்கள். நாங்கள் அனைவரும் பார்த்துவிட்டு ஆம் என்று சொல்வோம். சொல்லு, உனக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்றாள். நான் என் முகத்தை இறுக்கமாக வைத்துக் கொண்டு, அத்தை என்ன கனவு கண்டீர்களா என்றேன். அத்தை இதை கேட்டு குழம்பி போனாள். அவள், உன் அப்பா தான் என்னிடம் சொன்னார் என்றாள். நான், எப்போது சொன்னார்? நீங்கள் நேற்று இரவு என் அறையில் இருந்தீர்கள், அதுவரை நீங்கள் என்னிடம் இப்படி எதுவும் சொல்லவில்லை என்றேன். நான் ஏன் அத்தையிடம் இத்தகைய கேள்விகளை கேட்கிறேன் என்று எனக்கே புரியவில்லை. அத்தையின் முகத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை நான் தெளிவாக உணர முடிந்தது. அவள், நீ தூங்கிய பிறகு உன் அப்பா என்னிடம் சொன்னார், நீங்கள் என் முன்னால் அப்பாவை பற்றி பேசக்கூட விரும்புவதில்லை. அப்புறம் நான் தூங்கிய பிறகு அப்பாவிடம் ஏன் பேசினீர்கள்? இதை கேட்டு என் அத்தையின் முகம் சிவந்து போனது.
அவள், உமா, என் மனதை கெடுத்து விட்டாய், இப்போது என்னுடன் பேசாதே என்றாள். இதை சொல்லிவிட்டு அவள் வெளியேறினாள். நான் அமைதியாக என் படுக்கையில் படுத்தேன். மதியம் நான் என் அறையிலிருந்து வெளியே வரவில்லை. அப்போது என்னை பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் வந்தார்கள். அத்தை என்னை வெளியே அழைத்து சென்றாள். என் வருங்கால கணவரும் என்னை பார்க்க வந்திருக்கிறார் என்பதை கண்டுபிடித்தேன். எங்கள் கண்கள் சந்தித்த போது அவர் புன்னகையுடன் என்னை பார்த்தார். அவருடைய புன்னகை என் விரக்தியடைந்த இதயத்தில் ஒரு மாய விளைவை ஏற்படுத்தியது. எனக்கு அந்த பையனை பிடித்து விட்டது என்பதை நான் உணர்ந்தேன். விருந்தினர்களுடன் சிறிது நேரம் உட்கார்ந்த பிறகு நான் அறைக்கு திரும்பினேன். விருந்தினர்கள் சென்ற பிறகு அத்தை வந்து என் அருகில் அமர்ந்தாள். அவள் என் கையை பிடித்து, சொல்லு, பையனை எப்படி பிடித்திருக்கிறது, நீ அவரை பார்த்தாயா என்றாள். நான் தலையசைத்தேன். அத்தை சொன்னாள், நான் உன் அப்பாவிடம் சொல்லியிருந்தேன், பையன் நம் வீட்டிற்கு வந்து உமா அவரை பார்க்க வேண்டும். அப்படி நடக்காமல் போயிருந்தால் நான் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டிருக்க மாட்டேன். உன் அப்பா என் பிடிவாதத்திற்கு அடிபணிய வேண்டியிருந்தது. நான் சிரித்தேன். காலையில் அத்தை என் திருமணத்தை பற்றி என்னிடம் பேசிய போது நான் மிகவும் வருத்தப்பட்டேன். ஆனால் இப்போது நான் அந்த பையனை பார்த்ததால் நான் நிம்மதியாக இருந்தேன். அவள், நீ சரியான நேரத்தில் புறப்பட்டு உன் வீட்டிற்கு செல்வது நல்லது, முடிந்தவரை சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு வெளியேறுவது நல்லது என்றாள். நான் அத்தையை பார்த்து, அத்தை, நான் கிளம்பிய பிறகு அப்பாவின் ஒடுக்குமுறையிலிருந்து உங்களை யார் காப்பாற்றுவார்கள் என்றேன். அவள் சிரிக்க ஆரம்பித்து, இப்போது நான் யாரையும் பார்த்து பயப்படவில்லை. அத்தையின் கண்களில் சில வித்தியாசமான உணர்ச்சிகள் இருந்தன. அவற்றை பார்த்தவுடன் நான் பயந்து விட்டேன். அவளுடைய வார்த்தைகளின் அர்த்தத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பையனின் குடும்பத்தினர் ஒரு வாரத்திற்குள் திருமண தேதியை நிர்ணயிக்க சொன்னார்கள். ஏன் இவ்வளவு சீக்கிரம் செய்கிறார்கள் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் அத்தை மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். திருமண நாள் வந்தது. நான் மிகவும் அழகாக இருந்தேன். என் வாழ்க்கை மாறப்போகிறது என்று நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். பின்னர் விடைபெறும் நேரம் வந்தபோது நான் என் அத்தையை கட்டி அணைத்து அழுதேன். அப்பா என் தலையில் கை வைத்து, மகளே, அழ தேவையில்லை, உன் புதிய வாழ்க்கைக்கு பிரார்த்தனை செய், கடவுள் எல்லாவற்றையும் நன்றாக செய்வார். நான் காரில் அமர்ந்தேன். என் கணவர் என் அருகில் அமர்ந்திருந்தார். என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அதனால் அவர் என் கையை பிடித்தார். என் இதய துடிப்பு வேகமானது. நீ எப்போதும் என்னுடையவளாக இருப்பாய். நான் உனக்கு வாழ்நாள் முழுவதும் ஆதரவளிப்பேன். உன் கண்களில் ஒருபோதும் கண்ணீரை வரவிட மாட்டேன். அவருடைய வார்த்தைகளை கேட்டதும் என் மனம் நிம்மதி அடைந்தது. இவ்வளவு நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைத்து விட்டது என்று என் அதிர்ஷ்டத்தை பற்றி நான் பெருமைப்பட்டேன். அவருடைய துணையுடன் என் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும் என்று நான் உணர ஆரம்பித்தேன். ஆனால் என் அதிர்ஷ்டம் மாறப்போகிறது என்று எனக்கு எப்படி தெரியும்? நான் என் மாமியார் வீட்டிற்கு வந்தபோது என் கணவர் என் கையை பிடித்து காரிலிருந்து இறக்கினார். பிறகு வீட்டில் சடங்குகள் நடந்தன. அதன் பிறகு நான் படுக்கை அறையில் உட்கார வைக்கப்பட்டேன்.
என் படுக்கையறை பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சிறிது நேரம் கழித்து என் கணவர் அறைக்குள் வந்தார். இப்போது நீ இந்த அறையின் எஜமானி மட்டுமல்ல, முழு வீட்டின் எஜமானி. நீ விரும்பியதை செய்யலாம். உனக்கு எந்த தடையும் இல்லை. எனக்கு உன் விசுவாசம் மட்டுமே வேண்டும். என் வாழ்நாள் முழுவதும் நீ எனக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்றார். பிறகு அவர் வந்து என் அருகில் அமர்ந்து, நான் உன்னிடம் ஒரு விசித்திரமான விஷயத்தை கேட்கப் போகிறேன் என்று எனக்கு தெரியும். எந்த கணவனும் முதல் இரவில் இதையெல்லாம் கேட்கக்கூடாது. ஆனால் நாம் ஒருவரையொருவர் பற்றி இன்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உனக்கு எப்போதாவது ஒரு நண்பர் இருந்திருந்தால் நீ என்னிடம் சொல்லு. உன் எல்லா விஷயங்களையும் தவறுகளையும் மறந்து உன்னுடன் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க விரும்புகிறேன். நான், கவின், என் வாழ்க்கையில் நீங்கள் மட்டுமே ஒரு ஆண். உங்களுக்கு முன்பு நான் எந்த ஆணையும் பார்த்ததில்லை. பேசுவது என்பது மிக தூரமான விஷயம் என்று கூறினேன். நான் அப்போது என் கணவரிடம் 100% உண்மையை பேசிக் கொண்டிருந்தேன். எந்த ஆணுடனும் நட்பு கொள்ள வேண்டும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. என் கணவர் சிரித்து கொண்டே, ஆம் உமா, நீ ஒரு பூசாரியின் மகள் என்று எனக்கு தெரியும். நீ ஒருபோதும் எந்த தவறும் செய்ய முடியாது. இதுதான் உன்னை திருமணம் செய்வதற்கான காரணம். ஏனென்றால் உன் கடந்த காலம் களங்கமற்றதாக இருக்கும் என்றார். நான் சிரித்தேன். என் கணவர் என் கண்களை அன்புடன் பார்த்து கொண்டிருந்தார். பிறகு அவர், உமா, உன் ஆடைகளை மாற்றி வா. நாம் இருவரும் உட்கார்ந்து பேசலாம். ஒருவருக்கொருவர் விருப்பங்களையும் வெறுப்புகளையும் கேட்டு தெரிந்து கொள்வோம். நம் வாழ்வின் சிறந்த நாட்களை ஒருவருக்கொருவர் செலவிடுவோம் என்றார். கவின் வார்த்தைகளை கேட்டதும் என் கண்கள் மின்னின. என் கைகளில் வாழ்க்கையின் எல்லா இன்பங்களும் கொடுக்கப்பட்டதை போல தோன்றியது. நான் விரைவாக எனக்கு வசதியான ஆடைகளை அணிந்து வந்திருந்தேன். அவர் என்னை புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் திடீரென்று அவர் முகத்தில் இருந்து புன்னகை மறைந்து விட்டதை நான் பார்த்தேன். அவர் முகம் வெளிரி போயிருந்தது. அவர் இப்படி கலங்கி பார்த்தவுடன் எனக்கு மூச்சு விட முடியாதது போல் இருந்தது. நான் மிகுந்த தீவிரத்துடன் ஏதோ ஒரு துரதிருஷ்டவசமானதை உணர்ந்தேன். நான் முற்றிலும் அமைதியாகி அவர் முகத்தை ஆழ்ந்த கண்களால் படிக்க ஆரம்பித்தேன். கவின் மெதுவாக சொல்ல ஆரம்பித்தார், நீ மிகவும் மெலிந்திருக்கிறாயா? உன் உணவு மிகவும் குறைவாக இருக்கிறதா என்றார். நான் அவர் சொல்வதை கேட்டு கவலைப்பட்டேன். என் கணவருக்கு குண்டான பெண்கள் பிடிக்கும் என்று நான் நினைத்தேன். அதனால் தான் தயங்கி பதிலளித்தேன். நான் டயட் இருந்தேன் என்றேன். கவின், சரி, உன் டயட்டில் நீ வெற்றி பெற்று விட்டாய் என்றார். நான் ஆம், நிச்சயமாக என்றேன். அவர், அப்படியானால் இந்த உன் வயிறு? நான் என் வயிற்றுக்கு என்ன ஆயிற்று என்றேன். அவர், ஏன் பெரியதாக இருக்கிறது, என்ன ஆனது? நான் என் வயிற்றில் கையை வைத்தேன். அது ஒரு கடினமான கல் போல இருந்தது. நான் கவனித்தேன், நான் உண்மையில் மிகவும் ஒல்லியாக இருந்தேன். ஆனால் என் முழு உடலிலும் தெளிவாக தெரிந்தது என் வயிறுதான். இப்போது நான் மிகவும் பதட்டமாக இருந்தேன். அவர் என் கையை பிடித்து செக் பண்ண ஆரம்பித்தார்.
என் கண்களில் கண்ணீர் வந்தது. நான் ஏன் அப்படி செய்கிறீர்கள் என்றேன். அவர், நான் ஒரு மருத்துவர் என்று உனக்கு தெரியும். முகத்தை பார்த்த உடனே நோய்க்கான காரணத்தை கண்டுபிடித்து விடுவேன் என்றார். நான், அப்படியானால் என்ன பிரச்சனை, எனக்கு ஏதேனும் நோய் வந்து விட்டதா என்றேன். கவின் மறுத்து தலையசைத்து எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தார். அவர், உனக்கு மிகவும் ஆபத்தான நோய் உள்ளது, துரோகம் என்றார். துரோகம் என்ற அவருடைய வார்த்தைகளை கேட்டதும் என் இதயம் ஒரு துடிப்பு நின்று போனது. என்ன சொல்கிறீர்கள்? நான் துரோகி அல்ல. என் கணவர் சொல்ல ஆரம்பித்தார். உன் வயிற்றில் யார் குழந்தை வளர்கிறது? முழு உண்மையையும் சொல். நான் கதறி அழுதேன். அப்படி எதுவும் இல்லை, நான் யாருக்கும் எந்த தவறும் செய்யவில்லை, நான் கர்ப்பமாக இல்லை, என் வயிற்றில் குழந்தை எங்கிருந்து வரும் என்றேன். நான் உன்னிடமிருந்து விசுவாசம் மட்டுமே விரும்புகிறேன், வேறு எதுவும் இல்லை. ஆனால் நீ என்ன செய்தாய்? வேறொருவரின் குழந்தையுடன் என் வீட்டிற்கு வந்திருக்கிறாய். என் கணவரின் வார்த்தைகள் எனக்கு புரியவில்லை. நான் என்ன சொல்கிறீர்கள்? என் வயிற்றில் குழந்தை எங்கிருந்து வந்தது என்று நீங்கள் கேட்கிறீர்கள். நான் எந்த ஆணிடமும் பேசக்கூட இல்லை என்றேன். என் கணவர், உன் தவறை ஒப்புக்கொள்ள நீ தயாராக இல்லை என்றால் நான் இப்படி உன்னை விவாகரத்து செய்ய தயாராக இல்லை. ஏனென்றால் நான் உன் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டிருக்கலாம் என்று வாழ்நாள் முழுவதும் வருந்துவேன். வா, நான் உன்னை ஒரு மருத்துவரிடம் அழைத்துச் சென்று பரிசோதித்து விட்டு திரும்பி வருவேன். இப்போது பால் பாலாகவும் தண்ணீர் தண்ணீராகவும் மாறும். நான், அப்படியானால் அதனால் தான் நீங்கள் இதுவரை இப்படி பேசிக் கொண்டிருக்கிறீர்களா என்றேன். கவின், ஆம், ஏனென்றால் ஒரு கட்டுப்பாடற்ற பெண் என் வீட்டில் தங்க நான் விடமாட்டேன் என்றார். அவர் என் கையை பிடித்து என்னை வெளியே அழைத்து சென்றார். அந்த நேரத்தில் முற்றத்தில் யாரும் இல்லை என்பது நன்றியுடன் இருந்தது. ஏனென்றால் அனைவரும் புதுமண பெண்ணை எங்கு அழைத்து செல்கிறீர்கள் என்று கேட்க தொடங்குவார்கள். மேலும் அவர் புதுமண பெண்ணை மகப்பேறு மருத்துவரிடம் அழைத்து செல்கிறார் என்று சொல்லியிருந்தால் அப்போது எனக்கு என்ன மரியாதை இருந்திருக்கும். சரி, நான் மௌனமாக இருந்தேன். எனக்கு சொல்ல ஒன்றுமில்லை. கடவுளே, இப்போது எனக்கு உதவுங்கள் என்று என் மனதிலிருந்து பிரார்த்தனை செய்தேன். நான் எந்த விதமான குற்றச்சாட்டிற்கும் ஆளாக கூடாது. நான் அழுது கொண்டே பிரார்த்தனை செய்தேன். இறுதியாக அவர் மருத்துவமனைக்கு வந்தார். அவர் என்னை மருத்துவரிடம் அழைத்து சென்றார். மருத்துவர் ஒரு சோனோகிராபி செய்தார். அவர் சொன்னதை கேட்டதும் என் மீது ஒரு மின்னல் தாக்கியது போல் உணர்ந்தேன். மருத்துவர், நீங்கள் 4 மாத கர்ப்பமாக இருக்கிறீர்கள் என்றார். நான் தலையை அசைத்து மறுத்து, இது சாத்தியமில்லை, இன்று வரை யாரும் என்னை ஒருபோதும் தொட்டதில்லை என்றேன். மருத்துவர் என் இந்த விஷயத்தை பற்றி அவர் புன்னகைத்துக் கொண்டே, ஒவ்வொரு பெண்ணும் ஒரு குற்றத்தை செய்த பிறகு இப்படித்தான் சொல்கிறாள். ஆனால் மன்னிக்கவும், நான் உண்மையான அறிக்கையை மாற்ற முடியாது, அது உண்மைதான் என்றார். நான் எழுந்து வெளியே வந்தேன். கவின் என் பின்னால் வந்து என் கையை பிடித்து தன் காரில் அமர வைத்து என்னை தன்னுடன் அழைத்து சென்றார்.
அவர் இப்போது நீ உன் பாதுகாப்பிற்காக ஏதாவது சொல்வாயா என்று சொல்ல ஆரம்பித்தார். நான் கதறி அழுதேன். நான், கவின், எல்லாமே உங்கள் முன் வந்துவிட்டது. நான் 4 மாத கர்ப்பமாக இருக்கிறேன். ஆனால் கடவுளே சாட்சி, இன்று வரை நான் யாருடனும் பேசக்கூட இல்லை. என்னை சந்திப்பது என்பது மிக தூரமான விஷயம். இது யாருடைய குழந்தை என்று எனக்கு தெரியவில்லை. அது எங்கிருந்து வந்தது என்றும் எனக்கு தெரியவில்லை. கவின் என் கண்களை பார்த்து, அப்படியானால் உன் சுற்றுப்புறத்தை பார். யார் உனக்கு இந்த குற்றத்தை செய்தார்கள்? உன் வீட்டில் எத்தனை பேர் வசிக்கிறார்கள் என்றார். நாங்கள் மூவர் மட்டுமே, என் அப்பா மற்றும் அத்தை. கவின், உன் சுற்றுப்புறத்தை பார்த்துக்கொள் என்று சொல்ல ஆரம்பித்தார். இதற்கு பிறகு அவர் என்னை விவாகரத்து செய்தார். நான் அவரிடம் எதுவும் சொல்லவில்லை. ஏனென்றால் ஒருவேளை இது என் விதியில் எழுதப்பட்டிருக்கலாம். அவர் என்னை என் அப்பா வீட்டில் விட்டு விட்டு சென்றார். நான் கதவை தட்டினேன். அத்தை கதவை திறந்தாள். அவள் என்னை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். இங்கு எப்படி வந்தாய்? இரவு 1 மணி ஆகிவிட்டது. உன் வீட்டை விட்டு எப்படி இங்கு வந்தாய் என்றாள். ஒரு புதுமண பெண் தன் திருமணத்தின் முதல் இரவில் பெற்றோர் வீட்டிற்கு திரும்பி வருவதில்லை. நான், அத்தை, என் கணவர் என்னை விவாகரத்து செய்துவிட்டார் என்றேன். இதை கேட்டு அத்தையின் வாய் அகலமாக திறந்தது. அவள், என்ன சொல்கிறாய்? இது எப்படி சாத்தியம்? ஏன் அவர் உன்னை விவாகரத்து செய்தார் என்றாள். நான், ஏனென்றால் என் வயிற்றில் 4 மாத குழந்தை இருக்கிறது என்றேன். இதை கேட்டு என் அத்தை ஆச்சரியப்பட்டாள். அத்தை என் கன்னத்தில் ஒரு பலமான அறை விட்டாள். அவள், யார் உன் முகத்தை கருப்பாக்கினது? உனக்கு வெட்கமில்லையா? நான் அழுது அலறினேன். நான் எதுவும் தவறு செய்யவில்லை அத்தை. இந்த குழந்தை எங்கிருந்து வந்தது என்று கூட எனக்கு தெரியவில்லை. இது யாருடையது என்று கூட எனக்கு தெரியவில்லை. நான் எதுவும் கெட்டது செய்யவில்லை என்று நான் அலறிக்கொண்டே இருந்தேன். பிறகு அத்தை என் அருகில் அமர்ந்து என்னை அணைத்தாள். அவள் என்னை அறைக்கு அழைத்து சென்று தண்ணீர் குடிக்க கொடுத்தாள். அவள் எல்லாம் எப்படி நடந்தது என்று கேட்டாள். நான், அத்தை, எனக்கு தெரியாது, இது என் தவறு இல்லை என்று கூறினேன். அவள் அப்பாவின் அறைக்கு சென்றாள். அப்பா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். நானும் அங்கே சென்றேன். அப்பா, எழுந்திருங்கள், நான் சொல்வதை கேளுங்கள் என்றேன். ஆனால் அப்பா கேட்கவில்லை. அத்தை, மகளே, உனக்கு தெரியும், உன் அப்பா நாள் முழுவதும் வீட்டை விட்டு வெளியே இருப்பார். காலையில் சீக்கிரம் எழுவார். அதனால் தான் அவர் இரவு முழுவதும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பார். இப்போது அவர் காலையில் தான் எழுந்திருப்பார். பிறகு உன் கதையை அவரிடம் சொல்லு என்றாள். அத்தை என்னுடன் இரவு முழுவதும் அழுது கொண்டிருந்தாள். என் குற்றவாளி எப்போது என் முன் வருவான் என்று நான் அவளிடம் சொன்னேன். அவள், கவலைப்படாதே, உனக்கு இதை செய்தவனை கண்டுபிடிப்பேன், என்னை நம்பு என்றாள். அத்தை காலையில் அப்பாவை எழுப்ப அறைக்கு சென்றாள். அப்பா எழுந்ததும் கோவிலுக்கு சென்றார். பிறகு நீண்ட நேரம் கழித்து வீட்டிற்கு திரும்பினார். வந்தவுடன் என்ன விஷயம் என்று கேட்டார். இரவில் எங்கள் வீட்டிலிருந்து அழுகை சத்தம் வருவதாக சுற்றுப்புற மக்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். யார் அழுதார்கள்? நான் அறையிலிருந்து வெளியே வந்து, அப்பா, நான் அழுதேன் என்றேன். என்னை பார்த்து ஆச்சரியப்பட்டார். என்ன மகளே என்று கேட்டார். நான் அவரிடம் எல்லாவற்றையும் சொன்னேன்.
அப்பாவின் முகம் வெளிரி போனது. நான் இது என் தவறு இல்லை, யார் இதையெல்லாம் எனக்கு செய்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை என்றேன். அவர் மௌனமாக இருந்தார். அவர் தலையை குனிந்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினார். அதே சமயம் நான் மிகவும் கலங்கி இருந்தேன். எங்கள் வீட்டில் நாங்கள் மூவரை தவிர வேறு யாரும் இல்லை. நான், அப்பா மற்றும் அத்தை. அவர்களில் யாரையும் சந்தேகப்பட முடியாது. ஆனால் நான் எந்த விலையிலும் என் குற்றவாளியை அடைவேன் என்று முடிவு செய்திருந்தேன். யார் இதையெல்லாம் செய்தார்களோ அவர்களை வெளிப்படுத்த கடவுளிடம் பிரார்த்தனை செய்தேன். நான் என் வீட்டின் விஷயங்களை கவனிக்க ஆரம்பித்தேன். என் சுற்றுப்புறத்தில் நடக்கும் எல்லாவற்றையும் நான் அறிந்திருந்தேன். நான் நாள் முழுவதும் கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். நான் வீடு முழுவதும் சுற்றி திரிந்தேன். என் தந்தை மிகவும் துக்கத்தில் இருந்ததால் வீட்டிற்கு வரவில்லை. இரவு ஆனதும் என் அத்தை வந்து என்னுடன் படுத்துக் கொள்வாள். அவள் என்னுடன் பேசி, உன் வாழ்க்கையில் எல்லாம் நன்றாக இருக்கும், கவலைப்படாதே, உன் பிரச்சனைகள் மறைந்து விடும், கடவுள் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வார் என்று சொல்லுவாள். அவளுடைய வார்த்தைகள் எனக்கு நம்பிக்கையை அளித்தன. பிறகு நான் தூங்க வேண்டியிருந்தது போல் என் கண்கள் மூடும். நான் அதிகாலை 4 மணிக்கு விழித்துக் கொள்வேன். ஒருவேளை ஏதோ ஒரு பேரழிவு என் மீது ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் என் இரவு தூக்கம் ஏன் கலையவில்லை? நான் ஏன் இரவு முழுவதும் இப்படி தூங்கினேன்? அதற்கு என்ன காரணம்? அத்தையின் முன்னிலையில் நான் ஏன் தூங்கிவிட்டேன்? அதனால் தான் அத்தையிடம் பல முறை அவள் தன் அறையில் தூங்க வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் அவள் என் அறைக்கு வருவாள். நான் தூங்கும் வரை அவள் வெளியே செல்ல மாட்டாள். அதனால் தான் நான் இந்த முறை ஒரு தந்திரம் செய்வேன் என்று நினைத்திருந்தேன். அத்தையிடம் நான் இப்படி வெளிப்படுத்துவேன். நான் தூங்கிவிட்டேன் என்று சொல்வேன். ஆனால் இரவு முழுவதும் விழித்திருந்து எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருப்பேன். இரவு அத்தை என் அறைக்கு வந்து என்னுடன் பேச ஆரம்பித்தாள். நான் என் கண்களை மூடி அவளுக்கு நான் தூங்கிவிட்டேன் என்று காட்டினேன். சிறிது நேரம் கழித்து அவள் என்னை உமா என்று அழைத்தாள். ஆனால் நான் பதிலளிக்கவில்லை. பிறகு அவள் எழுந்து வெளியேறினாள். நானும் என் படுக்கையிலிருந்து எழுந்து அறையின் கதவு அருகில் சென்று நின்றேன். சிறிது நேரத்திலே யாரோ முற்றத்திலிருந்து குதிக்கும் சத்தம் கேட்டது. எங்கள் வீட்டிற்குள் ஒரு நபர் வந்ததை போல நான் மிகவும் எச்சரிக்கையாகிவிட்டேன். இதை பார்த்தவுடன் நான் பயந்து போனேன். ஒரு இளைஞன் என் வீட்டிற்குள் நுழைந்திருந்தான். அவன் இங்கே அங்கே ஒரு பார்வை பார்த்துவிட்டு என் அத்தையின் அறை நோக்கி சென்றான். இதை பார்த்தவுடன் என் உயிர் நடுங்கியது. அவன் என் அத்தைக்கு தீங்கு விளைவிக்கலாம். நானும் அமைதியான காலடிகளுடன் அங்கு சென்றேன். அந்த பையன் என் அத்தையின் அறையில் இருந்தான். நான் முன்னே சென்று பார்த்தேன். அந்த பையன் என் அத்தையுடன் பேசிக் கொண்டிருந்தான். இருவரும் ஏற்கனவே ஒருவரை ஒருவர் அறிந்திருப்பதை போல் தோன்றியது. பேசிக் கொண்டிருக்கும் போதே அவன் திடீரென்று அத்தையின் முன் ஒரு துணியை போட்டான். அதனால் அத்தை ஆழ்ந்த உறக்கத்தில் விழுந்தாள்.
அந்த பையன் அத்தைக்கு என்ன செய்ய போகிறான் என்று எனக்கு தெரியவில்லை. பிறகு அவன், என்ன நினைக்கிறாய் கிழவி, நான் உன்னால் இங்கு வருகிறேன் என்று நினைக்கிறாயா? அது தவறு. நான் உன் மருமகளுக்காக இங்கு வருகிறேன். உனக்கு என்ன ஆர்வம் இருக்கும்? ஆம், நான் உன்னிடமிருந்து பணம் வாங்குகிறேன், சாப்பிடுகிறேன், அன்பை பற்றியும் உன்னிடம் பேசுகிறேன், எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் இங்கு நான் வர உண்மையான நோக்கம் உன் மருமகள். இந்த விஷயங்களை கேட்டதும் நான் கல் போல உறைந்து போனேன். நான் என் அறைக்கு ஓடினேன். படுக்கையில் 2 தலையணைகளை வைத்து ஒரு போர்வையை அதன் மீது போட்டு யாரோ தூங்குவது போல் தோன்றும்படி செய்தேன். பிறகு நான் குளியலறைக்கு சென்று மறைந்தேன். அந்த பையன் என் அறைக்கு வருவதை கதவிலிருந்து பார்த்தேன். அவன் வந்ததும் பாட்டிலை வெளியே எடுத்து ஒரு கைக்குட்டையை அதில் நனைத்து என் படுக்கை விரிப்பை நீக்கி என்னை தூங்க வைக்கும் நோக்கத்துடன் முன்னேறினான். ஆனால் படுக்கையில் என்னை காணாததும் அவன் ஆச்சரியப்பட்டான். அங்கே 2 தலையணைகள் மட்டுமே இருந்தன. அவன் கையில் இருந்த மயக்க மருந்து படுக்கையில் விழுந்து ஈரமானது. அந்த பையன் என்னை இங்கும் அங்கும் தேட முயன்றான். ஆனால் நான் விழித்திருக்கிறேன் என்று அவன் புரிந்து கொண்டான். நான் யாரிடமாவது சொல்லிவிடுவேனோ என்று பயந்து அவன் உயிரை காப்பாற்ற என் வீட்டிலிருந்து ஓடிவிட்டான். நான் உட்கார்ந்து கதறி அழுதேன். கடவுளே, என்ன நடந்தது? இது எல்லாம் என்ன? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் அத்தையின் அறைக்கு சென்று அவளை அழைத்தேன். ஆனால் அவள் மயக்கத்தில் படுத்திருந்தாள். அப்பாவின் அறைக்கு சென்றேன். அவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். நான் பிறகு என் அறைக்கு திரும்பி கதவை மூடி இரவு முழுவதும் என் அறையில் இருந்து வெளியே வரவில்லை. காலையில் எழுந்ததும் வெளியே வந்தேன். அத்தையும் அப்பாவும் எழுந்திருந்தார்கள். அப்பா கோயிலுக்கு சென்றிருந்தார். அத்தை என்னை பார்த்ததும், ஏன் இவ்வளவு சீக்கிரம் என்றாள். நான் எழுந்து, நான் என் குற்றவாளியை கண்டுபிடித்து விட்டேன் என்றேன். அத்தை ஆச்சரியப்பட்டு, உன் குற்றவாளி எங்கே, எனக்கு சொல்லு என்றாள். நான் அத்தையின் கையை பிடித்து அவளை என் அறைக்கு அழைத்து சென்றேன். பிறகு இன்று நீங்கள் உண்மையை சொல்லும்படி கேட்டேன். என் அப்பா உங்கள் மீது என்ன அட்டுழியங்கள் செய்தார்? அத்தையின் கண்களில் கண்ணீர் இருந்தது. அவள், ஒருவேளை நான் ஒருபோதும் இதை உனக்கு சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் இப்போது நீயே ஒரு துயரத்தில் இருப்பதால் நான் உனக்கு எல்லாவற்றையும் சொல்லுவேன். என் இளமையில் நான் ஒரு பையனை விரும்பினேன். அவனும் என்னை விரும்பினான். நான் உன்னை திருமணம் செய்வேன் என்றான். என் அம்மாவும் ஒப்புக்கொண்டாள். ஆனால் உன் அப்பா இந்த உறவில் தடைகளை ஏற்படுத்தினார். அவர், நான் என் சகோதரியை இந்த பையனுக்கு திருமணம் செய்து வைக்க மாட்டேன் என்றார். ஏனென்றால் அந்த பையன் தவறான வழியில் பணம் சம்பாதிக்கிறான். அவன் என் சகோதரிக்கு கருப்பு பணத்தை கொடுப்பான். என் அண்ணன் எனக்கு வெளியே உறவு வைத்துக் கொள்ள அனுமதிக்கவில்லை. தன் நண்பர்களில் ஒரு பண்டிதருக்கு என்னை திருமணம் செய்து வைத்தார். அவர் என்னை விட 20 வயது மூத்தவர். என் கணவர் நல்லவர். ஆனால் என் காதலை என்னால் மறக்க முடியவில்லை. திருமணம் சில நாட்களுக்கு மட்டுமே நீடித்தது. காலம் கடந்தது.
பிறகு என் கணவர் இறந்து விட்டார். இந்த தண்டனை எனக்கு மிகவும் பெரியதாக இருந்தது. என் மாமியார் என்னை வீட்டிலிருந்து துரத்தி விட்டார்கள். நான் என் வீட்டிற்கு திரும்பி வந்தேன். இப்போது என் அண்ணன் என்னை தவிர்க்க ஆரம்பித்தார். இவையெல்லாம் அவரால் நடந்தது என்று அவருக்கு தெரியும். அவர் என் விருப்பப்படி என்னை திருமணம் செய்து வைத்திருந்தால் நான் இன்று விதவையாக இருந்திருக்க மாட்டேன். எனக்கு என் கணவரின் ஆதரவு இருந்திருக்கும். என் அண்ணன் என்னிடம் பேசக்கூட பயப்பட்டார். அவர் தன் மனைவியிடம் சென்று தன் சகோதரிக்கு மீண்டும் திருமணம் செய்ய விருப்பமா இல்லையா என்று கேட்க சொன்னார். நான் என் காதலனின் எண்ணை தேடினேன். நான் அவனுடன் பேசிய போது, நான் இப்போது திருமணம் செய்து கொண்டேன், என் வாழ்க்கையில் உனக்கு இடமில்லை என்றான். நான் மீண்டும் திருமணம் செய்ய மறுத்தேன். அன்று முதல் இன்று வரை உன் அப்பாவை நான் வெறுக்கிறேன். அவர் உன்னை அன்புடன் நடத்தும் போதெல்லாம், உன்னை பற்றி பெருமைப்படும் போதெல்லாம் எனக்கு பயமாக இருக்கும். பிறகு நான் நினைப்பேன், அவர் உனக்கு ஒரு வயதானவருடன் திருமணம் செய்வார். நீ மறுத்தால் உன்னை இப்படி பிளாக்மெயில் செய்வார். நான் உன்னை நிறைய நேசித்தேன் மகளே. உன் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றியுள்ளேன். என் சிறிய ஆசை நிறைவேறாது. அவர் இவை அனைத்தையும் சொல்லி உன்னை ஏமாற்றுவார். அதனால்தான் நீ உன் அப்பாவுடன் அதிகம் நெருங்கக்கூடாது என்று நான் விரும்பினேன். ஏனென்றால் மகள்கள் தன் தந்தையின் நலனுக்காக தன் உயிரையும் விட தயாராக இருப்பார்கள். உன் அப்பாவின் மகிழ்ச்சிக்காக நீயும் ஒரு வயதானவரை திருமணம் செய்து கொண்டு பிறகு என்னை போல விதவையாகி விடுவாய். அதனால் தான் நான் எப்போதும் ஒரு கோட்டை இழுத்திருந்தேன். உங்கள் இரண்டு பேருக்கும் இடையில் நான் இந்த மனிதனை பழிவாங்க நானும் ஒரு தவறான உறவில் ஈடுபடுவேன் என்று நினைத்திருந்தேன். உன் அத்தை தன் வயதை விட 10 வயது இளைய பையனுடன் ஒரு கள்ள உறவில் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள் மற்றும் காயப்படுவீர்கள். நான் உன் அப்பாவுக்கு தினமும் உணவு சமைப்பேன். அதில் தூக்க மாத்திரைகளை கலப்பேன். அதனால் அவர் இரவு முழுவதும் விழித்திருக்க முடியவில்லை. இந்த விஷயங்களை கேட்டதும் நான் கதறி அழுதேன். எனக்கு இவையெல்லாம் ஏற்கனவே தெரியும். நேற்று இரவு நான் விழித்திருந்தேன். என்னை தூங்க வைத்துவிட்டு நீங்கள் உங்கள் அறைக்கு சென்றதும் சிறிது நேரம் கழித்து ஒரு பையன் வீட்டிற்குள் நுழைந்தான். அவன் உங்கள் அறைக்கு சென்று உங்களுக்கு மயக்க மருந்தை கொடுத்தான். பிறகு என் அறைக்கு வந்தான். நான் என்னை அறையில் பூட்டி கொண்டேன். அவனும் எனக்கு மயக்க மருந்துகளை கொடுக்க முயன்றான். ஆனால் நான் தப்பித்தேன். அவன் உங்கள் அறையில் நான் உன் பொருட்டு இங்கு வரவில்லை, உன் மருமகளின் பொருட்டு வருகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். என்னை கர்ப்பமாக்கியவன் நீங்கள் வீட்டிற்கு அழைத்த அதே பையனை தவிர வேறு யாரும் இல்லை. உங்கள் குற்றம் என் வாழ்க்கையின் மிகப்பெரிய குற்றமாகிவிட்டது. நீங்கள் என்னை வாழ்நாள் முழுவதும் அள வைத்து விட்டீர்கள். நான் இந்த விஷயங்களை சொல்லிக்கொண்டே மயக்கமடைந்தேன். மருத்துவமனையில் என் கண்கள் திறந்தன. அத்தை, உன் வயிற்றில் வளர்ந்த குழந்தை முடிந்துவிட்டது என்றாள். அத்தையின் வார்த்தைகளை கேட்டதும் என் கண்களில் கண்ணீர் வந்தது.
அத்தை அந்த பையனை பழிவாங்க முடிவு செய்திருந்தாள். அவள் ஒரு இரவு மட்டும் அவனை வீட்டிற்கு அழைத்தாள். அவன் உள்ளே வந்ததும் அத்தை போலீஸை அழைத்து அவன் ஒரு திருடன் என்று சொன்னாள். அவன் திருட்டு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டான். மறுபுறம் என் விவாகரத்து செய்தி முழு குடும்பத்திலும் பரவி இருந்தது. இப்போது அனைவரும் என்னை குற்றம் சாட்டுவார்கள் என்று நான் பயந்தேன். ஆனால் கவின், நான் என் மனைவியை விவாகரத்து செய்கிறேன், ஏனென்றால் எனக்கு வேறு ஒரு பெண்ணை பிடித்திருக்கிறது என்று அவர் எல்லோரிடமும் சொன்னார். அவர் என் குற்றத்தை தன் மீது எடுத்துக்கொண்டார். அவரை விவாகரத்து செய்த பிறகு எனக்கு பல உறவுகள் வந்தன. ஆனால் நான் இப்போது யாரையும் திருமணம் செய்ய முற்றிலும் தயாராக இல்லை. நன்றி.